ஆட்சேபனையற்ற மனைப்பிரிவுகளில் வீடு கட்டி குடியிருப்பவர்களுக்கு பட்டா கேட்டு ஏஐடியூசி சங்கத்தினர் மனு. கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இன்று தமிழ்நாடு ஏஐடியூசி கட்டட தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் என். செல்வராஜ் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் வந்து மனு அளித்தனர். அந்த மனுவில், நாங்கள் ஆட்சேபனையற்ற மனைப்பிரிவுகளில் வீடு கட்டி நீண்டகாலமாக குடியிருந்து வருகிறோம். எங்களது மனைப்பிரிவிற்கு பட்டா இதுவரை வழங்கப்படவில்லை. சமீபத்தில் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதில் ஆட்சேபனையற்ற மனைப்பிரிவுகளில் நீண்டகாலம் குடியிருப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். எனவே, அதன்படி எங்களது குடியிருப்பு மனைகளுக்கு பட்டா வழங்கி உதவ வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதில் கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் கோட்டை ஆர். நாராயணன், மாவட்ட செயலாளர் எல். செல்வம், மாவட்ட துணைச் செயலாளர் ஏ.டி.கே. தனபாண்டியன், வடக்கு செயலாளர் வரதராஜன், காந்தி நகர் தீபக், வால்பாறை தங்கவேல், கருப்புசாமி நகர் விஜயா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.